கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே உள்ளுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது இருந்த அந்த வைராக்கியம், தேவனுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம தேவனை போல மாறணும் அப்படிங்கிற இந்த வைராக்கியம் நாட்கள் செல்ல செல்ல குறைந்து கொண்டே இருக்குது. இந்த வைராக்கியம் ஏன் குறைஞ்சது? ஏன் நம்மளால தேவனோடு இருக்க முடியல, தேவனுக்குள்ள ஏன் வாசம் பண்ண முடியலன்னு சொல்லி நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். நமக்கே நல்லா தெரியும். அதாவது தேவனோடு நல்லா போயிட்டுருப்போம், திடீர்னு நம்ம சறுக்கி விழுந்துருவோம், திருப்பி நம்ம பழைய வாழ்க்கை நமக்கு வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து இயேசு கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் ஈவன் வந்து நம்ம பார்த்திங்கன்னா சினிமா பார்க்க மாட்டோம், நாடகம் பார்க்க மாட்டோம், சினிமா பாட்டு கேட்க மாட்டோம், வாயில் அந்த பாட்டு கூட வரவே வராது. ஆனால் அதிகமான வசனங்களை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து அதிகமான சத்தியங்கள் கிடைக்கும்போது, இருளிலிருந்து இன்னும் வெளிச்சத்தை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கும்போது நிறைய சத்தியங்கள் நமக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம நிறைய காரியங்களை விட வேண்டியதாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம கண்களின் இச்சை, நம்ம ஒரு பொண்ணை தவறாக பார்க்கக்கூடாதுன்னு நமக்கு வந்து அந்த வெளிச்சம் கிடைச்ச உடனே, என்ன இந்த உலகத்தில் இது கூட பண்ணக்கூடாதா, இது கூட பண்ணுறதுக்கு மனுஷனுக்கு ஒரு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கோபம் வந்துடுது. அதே மாதிரி வந்து பண ஆசையை வெறுக்கணும்னு போட்டிருக்கு. இல்லை இந்த உலகத்தில் பணம் இல்லைன்னா எப்படி, கடவுள் எப்படி நம்மளை வந்து ஆசீர்வதிப்பார், பணத்தின் மூலியமாக தானே ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்கு எதிராக நம்ம மனசு போய்கொண்டே இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சறுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம தேவனிடத்துல போகிறது அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஒரு எவரெஸ்ட்ல மலை ஏறுற மாதிரி இல்லை, கடவுள் மேலே எவரெஸ்ட் மேலே நின்றுட்டு இருக்கார். கடவுள் நம்மளை என்ன பண்றாரு, நீ மேலே ஏறி வான்னு சொல்றாரு. ஏறி வரும்போது நமக்குள்ள நிறைய பாவ மூட்டைகள் இருக்கு. அந்த பாவ மூட்டைகள்லாம் கலைந்தாதான் நம்ம தேவன் பக்கத்துல போக முடியும். இனிஷியலா நம்ம என்ன பண்றோம், அந்த மலையோட அடிவாரத்துல இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன மூட்டைகளை கலைந்துடுறோம், கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கொண்டே இருக்கோம். மேலே போக போக என்ன ஆகுதுன்னா, அதிகமான மூட்டைகள் கலைந்தாதான், அதிகமான நம்ம கிட்ட இருக்கிற பாவத்தை ரிமூவ் பண்ணாதான் நம்ம இன்னும் மேலே போக முடியும். அப்படி இல்லைன்னா அந்த பாவம் நம்மளை கீழே இழுத்து நம்ம தேவனிடத்துல போகிறதே வந்து என்ன பண்ணும், தடை பண்ணிடும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம தேவனோடு இருக்கணும்னு என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு நீங்க வாசிச்சீங்கன்னா, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்ம யாருக்குள்ள இருக்கணுமா, நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எப்படி இருக்க முடியும்? நம்ம நிறைய வசனங்கள் கேட்ட உடனே நம்ம என்ன பண்றோம், கிறிஸ்துவுக்குள்ள இல்லாம கிறிஸ்துவ விட்டு நம்ம வெளியே வந்துடுறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய சீஷர்கள் அவர்களை சுத்தி இருந்தாங்க. அவர்களுக்கு நிறைய போதனைகள் கொடுக்க கொடுக்க, ஒவ்வொரு வசனமாய் அவர்களுக்கு வந்து போதனை கொடுக்க கொடுக்க அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவ்வளோ கடினமான உபதேசமா இருக்கே, இந்த உபதேசத்துல யார் நிலைத்திருக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடவுளை விட்டு விலகி போயிட்டாங்க. கடைசியா வந்து அந்த பன்னெண்டு சீஷரை பார்த்து கடவுள் கேட்பார், நீங்களும் போக மனதா இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லுவார். உடனே பேதுரு சொல்லுவார், நான் எங்க போவேன் கடவுளே, ஜீவன் கொடுக்கிற வசனம் உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்லுவார். ஸோ நம்மளும் என்ன பண்றோம்னா, அந்த வசனங்கள் கேட்டு தேவனை விட்டு வழி விலகாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் புது சிருஷ்டியாய் கொண்டே இருக்கணும். அந்த வசனம் நம்மளை வந்து புதுப்பித்து கொண்டே இருக்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வசனத்துக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினஞ்சு வாசிச்சிங்கன்னா, பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். நம்ம யாருக்காக பிழைத்திருக்கிறோம்? நம்ம பழைய மனுஷனை சாக கொடுத்து நம்ம புது மனுஷன் பிறந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவுக்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம். நம்ம வந்து நமக்கு சொந்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கணும். நம்ம யாருக்கு சொந்தம்? இயேசு கிறிஸ்து. ஸோ நம்ம ஒரு டெசிஷன்ஸ் எடுக்கும்போது எல்லாமே வந்து நம்ம சுயத்துக்காக எடுத்துகிட்டு இருந்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு வசனத்தை சொல்கிறேன்னு வச்சுங்களேன். அந்த வசனத்தை நான் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணும்போது அந்த ஷேர் பண்ணுற மூலிமா எனக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கும், என்னை வந்து ஒரு பெரிய ப்ரீச்சர்னு சொல்லுவாங்க, எனக்கு இதுலேருந்து பணம் கிடைக்கும், எனக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என் சுயத்துக்காக நான் அதை செய்து கொண்டிருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம பழைய மனுஷன் வந்து திரும்பி வந்துடுவான். நம்ம புது சிருஷ்டியாக இருக்கவே முடியாது. புது சிருஷ்டியாக இருக்கணும்னா என்னென்னா, நம்ம என்ன டெசிஷன்ஸ் எடுத்தாலும் அது தேவனை மகிமைப்படுத்துமா? அதாவது வசனம் சொல்லுது இல்லையா, சாப்பிட்டாலும் சரி தூங்கினாலும் சரி அது யாருடைய மகிமைக்காக செய்யணுமா? தேவனுடைய மகிமைக்காக. என்ன சொல்ல வராங்கன்னா, நான் என்ன டெசிஷன் என் வாழ்க்கையில எடுத்தாலும் அந்த டெசிஷன் தேவனை மகிமைப்படுத்துமா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, வந்து ஒருத்தர் திருமணம் பண்றாரு. அந்த திருமணம் பண்றதுனால அவர் என்ன திங்க் பண்ணணும்னா, இந்த திருமணம் வந்து தேவனுக்கு பிரியமா இருக்கா, முதலாவது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த திருமணம் பண்றதுனால என்னுடைய பக்தி விருத்திக்காக என்னால் வந்து தேவன் பக்கத்தில் இந்த திருமணத்தின் மூலியமா போக முடியுமா, ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் காட் இந்த திருமணத்தின் மூலியமா எனக்கு கிடைக்குமா, அதை பார்க்கணும். மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த திருமணத்தின் மூலியமா நான் ஒரு கூட்ட ஜனத்தை கடவுளுக்கு நேராக மாற்ற முடியுமா, நான் குடும்பமாக இணைந்து மற்றவங்களுக்கு ஒரு உப்பாய் ஒளியாக இருந்து தேவனிடத்துல அதிகமான ஆத்மாவை என்னால் கொண்டு வர முடியுமா. இப்படித்தான் நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு டெசிஷன்ஸ் எடுத்தாலும் நம்ம பண்ணணும். அதை விட்டுட்டு நான் திருமணத்துக்கு போகிறேன், எனக்கு காசு கிடைக்கும், எனக்கு வந்து நிறைய டௌரி கிடைக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா வீடு கட்டுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா ஊரை சுற்றி பார்ப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து லாவிஷ் லைஃப் வாழுவோம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாமே வந்து தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும். அதே மாதிரி வந்து தேவனுக்காக நம்ம ஏதாவது செய்கிறதா இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பக்தி விருத்திக்காக இருக்கணும். இப்படி இருக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருந்து நம்ம புது சிருஷ்டியாக முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம பழைய மனுஷன் திரும்பி வந்துடுவான், நம்மளால வந்து புது சிருஷ்டியாக இருக்க முடியாது. அதனால நம்ம இன்னைக்கு ஆவியானவர் நம்மள்ட்ட கேட்போம், கடவுளே ஆவியானவர் தாங்க, நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்பட எனக்கு கிருபை தாங்க, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்டுட்டு ஆவியானவர் சொல்றதை கேட்டுட்டு எந்த டெசிஷன்ஸ் எடுத்தாலும் என்னுடைய சுயத்துக்காக எடுக்காம, என்னுடைய செல்ஃபுக்காக எடுக்காம தேவனை மகிமைப்படுத்துற மாதிரி எடுத்தோம்னா கண்டிப்பா வசனம் சொல்லியிருக்கிற மாதிரி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நம்ம சொல்ல முடியும். அதனால இன்னைக்கு நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி இயேசு கிறிஸ்துவை நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியா வைத்து இந்த விசுவாச ஓட்டத்தை ஓடக்கடுவோம். கர்த்தர் நம்மை வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.